தனிகம தங்கக்கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
சூப்பர் போல் அபிவிருத்தி லுத்தர் சபையிடமிருந்து.
A vote for change. A vote for the future. Presidential Election twenty twenty-four.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கும் விருப்ப வாக்குகளுக்கான இறுதி முடிவுகள் தேர்தல் மாவட்ட ரீதியாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவற்றை நாங்கள் உடனுக்குடன் உறுதிப்படுத்தி தர தயாராக இருக்கிறோம். முதலாவதாக அனுராதபுர தேர்தல் மாவட்டத்துக்கான விருப்ப வாக்குகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன.
அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று. Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு. மீண்டும் அந்த முடிவு. அனுராதபுரம் மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை Sajith Premadasa மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஏழு, அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று.
கொழும்பு மாவட்டத்துக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது விருப்பு வாக்குகளுக்கான தேர்தல் முடிவாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்தி இரண்டு வாக்குகள், Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் முப்பத்தி ஐயாயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு. விருப்பு வாக்குகள் அடிப்படையில் Sajith Premadasa முன்னிலை வகிக்கிறார், முப்பத்தி ஐயாயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு. அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு தேர்தல் மாவட்டத்தில் மொத்தமாக பெற்ற விருப்பு வாக்குகள் பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு.
அடுத்து காலி மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது ஹம்சி. இதில் அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கிறார் Sajith Premadasa ஐயாயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டு வாக்குகள். இரண்டாவதாக அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து எழுநூற்று பதினான்கு வாக்குகள். மீண்டும் அந்த முடிவு. காலி மாவட்டம் Sajith Premadasa ஐயாயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டு வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து எழுநூற்று பதினான்கு. இது காலி மாவட்டம் விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை.
குருநாகல் மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. Sajith Premadasa ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆறாயிரத்தி நானூற்றி எட்டு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். குருநாகல் மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளுக்கான இறுதி முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளோடு சஜித் பிரேமதாசவும் ஆறாயிரத்தி நானூற்றி எட்டு வாக்குகளோடு அனுரகுமார திசாநாயக்கவும் இருக்கிறார்கள்.
அடுத்து நுவரெலியா மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் முடிவுகளை உங்களுக்கு தருகின்றோம். இதில் Sajith Premadasa அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார், ஐயாயிரத்து நானூற்று நாற்பது வாக்குகள். இரண்டாவதாக அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகள். மீண்டும் அறிய தருகின்றோம். நுவரெலியா மாவட்டம் விருப்பு வாக்குகளின் விவரம் இது.
Sajith Premadasa அதிகமாக ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இரண்டாவதாக அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகள். அது நுவரெலியா மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளின் விவரம்.
அடுத்து பதுளை மாவட்டத்திற்கான தேர்தல் மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளுக்கான இறுதி முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. Sajith Premadasa நாலாயிரத்து எழுநூற்றி அறுபது வாக்குகளோடு முன்னிலையிலும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து நானூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளோடும் காணப்படுகிறார். பதுளை மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளுக்கான மொத்த எண்ணிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. Sajith Premadasa நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது வாக்குகளும் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளாக மூவாயிரத்து நானூற்றி முப்பத்தி ஏழும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
அடுத்து களுத்துறை மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஹம்சி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கின்றார். Sajith Premadasa அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார், எட்டாயிரத்து ஐநூற்று பதினேழு வாக்குகள். இரண்டாவதாக அனுரகுமார திசாநாயக்க ஆறாயிரத்து நூற்று முப்பத்தைந்து வாக்குகள். மீண்டும் அந்த முடிவுகளை தருகின்றோம். களுத்துறை மாவட்டம் விருப்பு வாக்குகளின் விவரம் இது. Sajith Premadasa எட்டாயிரத்து ஐநூற்று பதினேழு வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க ஆறாயிரத்து நூற்று முப்பத்தைந்து வாக்குகள். அது களுத்துறை மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் விவரம்.
விருப்பு வாக்குகள் தேர்தல் மாவட்ட ரீதியாக எங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக மாத்தளை மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முன்னிலையில் Sajith Premadasa இருக்கிறார் இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினோரு வாக்குகளோடு அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். மாத்தளை மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளுக்கான இறுதி முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினொன்று, அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது.
அடுத்து ரத்னபுர மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் விவரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. Sajith Premadasa ஆறாயிரத்து இருபத்தி இரண்டு வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு வாக்குகள். அது ரத்னபுர விருப்பு வாக்குகளின் விவரம். மீண்டும் அந்த விவரங்களை அறிய தருகின்றோம். Sajith Premadasa ஆறாயிரத்து இருபத்தி இரண்டு வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டு வாக்குகள்.
அடுத்ததாக மாத்தறை மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளுக்கான மொத்த விபரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முன்னிலையில் Sajith Premadasa நாலாயிரத்து ஐநூற்றி ஐந்து வாக்குகளுடனும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்தி நூற்றி முப்பது வாக்குகளுடனும் இருக்கிறார்கள். இது முதல் இரண்டு வேட்பாளர்களுக்கான விருப்பு வாக்குகள் என்னும் விபரமாக இருக்கிறது. மாத்தறை மாவட்டத்தின் விருப்பு வாக்காக இப்பொழுது எங்களுக்கு மொத்தமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. Sajith Premadasa நாலாயிரத்தி ஐநூற்றி ஐந்து வாக்குகளும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்தி நூற்றி முப்பது வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள்.
அடுத்து மட்டக்களப்பு மாவட்டம் விருப்பு வாக்குகளின் விவரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முதலாவதாக Sajith Premadasa அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறார், ஏழாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஒரு விருப்பு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். மீண்டும் அந்த விவரங்களை தருகின்றோம். மட்டக்களப்பு மாவட்டம் விருப்பு வாக்குகளின் விவரம் இவை. Sajith Premadasa ஏழாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஒரு வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள். அது மட்டக்களப்பு மாவட்டத்தின் விருக்கு விருப்பு வாக்குகளின் விவரம்.
கேகால மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளுக்கான விபரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முன்னிலையில் நாலாயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்குகளோடு சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகளுடனும் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறார்கள். இது முக்கிய இரண்டு வேட்பாளர்களுக்கான, அதுவும் ஒன்பதாவது ஜனாதிபதி யார் நிறைவேற்று அதிகாரம் கொண்டவர் என்பதை தேர்ந்தெடுக்கும் நேரமாக இருக்கிறது. கேகால தேர்தல் மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் மொத்த எண்ணிக்கையாக Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் நாலாயிரத்தி முன்னூற்றி பதினான்கு, அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது.
அடுத்து ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளினுடைய விவரம் வெளியாக இருக்கிறது. Sajith Premadasa மூவாயிரத்து தொன்னூற்று மூன்று வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று வாக்குகள். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளின் விவரங்களை மீண்டும் அறிய தருகின்றோம். Sajith Premadasa மூவாயிரத்து தொன்னூற்று மூன்று வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று வாக்குகள். அது ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளின் விவரம்.
மொன்றாகல மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளுக்கான விபரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முன்னிலையில் Sajith Premadasa ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது வாக்குகளுடனும் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாம் நிலையில் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாக்குகளுடனும் காணப்படுகிறார். மொன்றாகலை தேர்தல் மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளுக்கான மொத்த எண்ணிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது வாக்குகளை சஜித் பிரேமதாசவும் ஆயிரத்தி முன்னூற்று தொண்ணூற்றி ஐந்து வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்கவும் பெற்றிருக்கிறார்கள்.
அடுத்து புத்தளம் மாவட்டத்தினுடைய விருப்பு வாக்குகளின் விவரம் வெளியாகி இருக்கிறது. முதலாவதாக அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் Sajith Premadasa மூவாயிரத்து நூற்று மூன்று வாக்குகள். இரண்டாவதாக அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்து ஒன்பது வாக்குகள். மீண்டும் அந்த விவரங்களை தருகின்றோம். இது புத்தளம் மாவட்டம் விருப்பு வாக்குகளின் விவரம். Sajith Premadasa மூவாயிரத்து நூற்று மூன்று வாக்குகள், இரண்டாவதாக அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்து ஒன்பது வாக்குகள்.
திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்திற்கான மொத்த விருப்பு வாக்குகளுக்கான விபரம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முன்னிலையில் Sajith Premadasa நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு வாக்குகளுடனும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஒரு வாக்குகளுடனும் காணப்படுகிறார்கள். திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்திற்கான இறுதி விருப்பு வாக்குக்கான விபரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு, அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்று.
அடுத்து வன்னி தேர்தல் மாவட்டத்திற்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதில் அதிகமான விருப்ப வாக்குகளை பெற்றிருக்கின்றார் Sajith Premadasa ஆறாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து முன்னூற்று தொண்ணூறு விருப்ப வாக்குகள். மீண்டும் அந்த விவரங்களை தருகின்றோம். வன்னி மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் விவரம்: Sajith Premadasa ஆறாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகள், இரண்டாவதாக இரண்டாயிரத்து முன்னூற்று தொண்ணூறு விருப்ப வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்றார். இது வன்னி மாவட்டம் தேர்தல் மாவட்டத்திற்கான தேர்தல் விவரங்களை உங்களுக்கு தந்திருந்தோம்.
அடுத்ததாக கண்டி மாவட்டத்துக்கான இறுதி தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க எட்டாயிரத்தி இருபது வாக்குகளையும் Sajith Premadasa ஒன்பதினாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளையும் விருப்பு வாக்குகளாக பெற்றிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் எட்டாயிரத்தி இருபது, Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒன்பதினாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு. இந்த கண்டி தேர்தல் மாவட்டத்தில் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட விருப்பு வாக்குகளாக பதினேழாயிரத்தி இருநூற்றி எட்டு வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன.
ஹம்சி, தேர்தல்கள் ஆணைக்குழு தங்களுடைய இறுதிக்கட்ட வாக்குகளை இறுதிக்கட்ட முடிவுகளை அறிவிக்கின்ற பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது குறித்த விவரங்களை தற்போது பார்த்துவிட்டு மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.
අනූතුනයි.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் உத்தியோகபூர்வ விருப்பு வாக்கு முடிவு அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி மூன்று வாக்குகளையும் Sajith Premadasa மூவாயிரத்து தொன்னூற்று மூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளனர்.
දිගාමඩුල්ල දිස්ත්‍රික්කයේ නිල මනාප ප්‍රතිඵලය අනුර කුමාර දිසානායක මහතාට තුන්දහස් තුන්සිය අනූ එකයි, Sajith Premadasa මහතාට හාරදාස් අටසිය දාහතරයි.
திகாமடுல்ல மாவட்டத்தின் உத்தியோகபூர்வ விருப்பு வாக்கு முடிவு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒரு வாக்குகளும் Sajith Premadasa அவர்களுக்கு நான்காயிரத்து எண்ணூற்று பதினான்கு விருப்பு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
මේ මොනරාගල දිස්ත්‍රික්කයේ මනාප ප්‍රතිඵලය අනුර කුමාර දිසානායක මහතාට එක්දහස් තුන්සිය අනූ පහයි, Sajith Premadasa මහතාට එක්දහස් අටසිය විස්සයි.
மொனராகலை மாவட்டத்தின் உத்தியோகபூர்வ விருப்பு வாக்கு முடிவு அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து வாக்குகளையும் Sajith Premadasa ஆயிரத்து எண்ணூற்று இருபது வாக்குகளையும் பெற்றுள்ளனர்.
මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ මනාප ප්‍රතිඵලය අනුර කුමාර දිසානායක මහතාට හාරදාස් හාරසිය හැට හතයි, Sajith Premadasa මහතාට හත්දහස් එකසිය අනූ එකයි.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் உத்தியோகபூர்வ விருப்பு வாக்கு முடிவு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளும் Sajith Premadasa அவர்களுக்கு ஏழாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஒரு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
කළුතර දිස්ත්‍රික්කයේ දෙවන මනාප ප්‍රතිඵලය අනුර කුමාර දිසානායක මහතාට හයදාස් එකසිය තිස් පහයි, Sajith Premadasa මහතාට අටදහස් පන්සිය දාහතයි.
களுத்துறை மாவட்டத்தின் விருப்பு வாக்கு முடிவு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆறாயிரத்து நூற்று முப்பத்தைந்து வாக்குகளும் Sajith Premadasa அவர்களுக்கு எட்டாயிரத்து ஐநூற்று பதினேழு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
කොළඹ දිස්ත්‍රික්කයේ දෙවන මනාප ප්‍රතිඵලය අනුර කුමාර දිසානායක මහතාට දාහත්දහස් නවසිය දෙකයි, Sajith Premadasa මහතාට තිස් පන්දහස් හාරසිය අසූ අටයි.
கொழும்பு மாவட்டத்தின் விருப்பு வாக்கு முடிவு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு வாக்குகளும் சஜித் பிரேமதாசவுக்கு முப்பத்தையாயிரத்து நானூற்று எண்பத்தெட்டு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
මේ දක්වා නිකුත් වී තිබෙන දෙවන මනාප පිළිබඳව අවසන් දිස්ත්‍රික් ප්‍රතිඵලයයි අපි ඔබට ඒ ඉදිරිපත් කළේ. තවත් ලැබීමට නියමිතයි දෙවන මනාපය පිළිබඳව දිස්ත්‍රික් ප්‍රතිඵල කිහිපයක්. අපි එය ලද සැනින් ඔබට ඉදිරිපත් කිරීමට සූදානම්.
ம் ஓகே.
இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கான விருப்பு வாக்குகளுக்கான விவரங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆகவே இப்பொழுது பார்க்க போனால் உங்களுக்கு தெரியும், முடிவின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருக்கிறார்.
ம்
ஆனால் இதை நாங்கள் உறுதிப்படுத்த முடியாது. கிடைக்கப்பெற்ற ஒட்டுமொத்த வாக்குகள் அல்லது எண்ணிக்கையின் அடிப்படையை நாங்கள் நேர்த்தியாக கூட்டி கழித்து பார்த்து விவரம் சொல்ல முடியாது.
ம்
அதை இன்னும் சற்று நேரத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினூடாக அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையாளர் நாயகம் ஊடகங்களை சந்தித்து மக்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்த பின்புதான் அதை நாங்கள் உங்களுக்கு அறிய தர முடியும்.
ம் மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் இன்னும் சற்று நேரத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் ராஜகிரியில் இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலகத்திற்கு முன்பாக பலத்த பாதுகாப்பிடப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹாம்சி, போலீசார், ராணுவத்தினர் என்று பலர் பாதுகாப்பு கடமையிலும் ஈடுபட்டிருக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறதாகவும் எங்களுக்கு தெரிய கிடைக்கிறது. அது தொடர்பான செய்திகளையும் நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம்.
இது ஒட்டுமொத்த இலங்கை மக்களுடைய பிரயாசையாக இருந்திருக்கிறது.
ம்
மிகப்பெரிய மாற்றம், இதுவரை காலமும் இல்லாத ஒரு மாற்றம் இலங்கை நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது.
ம்
ஏற்கனவே சொல்ல போனால் நாங்கள் பார்த்திருக்கிறோம், கலவரங்கள் மற்றும் இன்னும் இன படுகொலைகளாக இருக்கலாம் அல்லது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று பேசிய விவாதங்கள் எல்லாம் மறைந்து போய் பொருளாதாரம் என்பது மனிதர்களுக்கு முக்கியமாகிறது.
ம்
பசி வந்தால் பத்தும் பறக்கும் போன்று எங்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இம்முறை நிறைய பேர் மக்களுடைய உணர்வுகளோடு தொட்டு சென்றிருந்தார்கள் அல்லது பேசியிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம்
அதற்கு மிக அழகாக மக்களும் தங்களுடைய வாக்களிப்பை கொடுத்திருக்கிறார்கள். உண்மையில் சொல்ல போனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட அதே வாக்குகளின் கணிசமான ஒற்றுமையை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ம்
குறிப்பாக பெரும்பான்மை இனத்தவர்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்களில் எவ்வளவு புள்ளிகள், அதாவது பெர்சன்டேஜ் விகிதாசாரத்தை கோட்டாபய ராஜபக்ஷ பெற்றாரோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதற்கு இன்னும் கொஞ்சம் சற்று கூடுதலாகவே அனுரகுமார திசாநாயக்க பெரும்பான்மையானவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் தன்னுடைய வாக்கை பெற்றிருக்கிறார்.
ம்
ஆகவே அவருக்கு பதிலாக இவரா அல்லது ஏதேனும் தவறான முடிவுக்கு ஒரு சரியான முடிவை எடுத்து பார்ப்போம் என்று நினைத்தார்களா? இது எல்லாம் பல்வேறுபட்ட விவாதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. எது எப்படியோ இலங்கையினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சியும் புதிய பரிணாமமும் புதிய செயலும் இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. இதனை உத்தியோகபூர்வமாக இன்னும் சற்று நேரத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்கும். அங்கிருந்து தேர்தல் ஆணையாளர் இணைந்து கொள்ள இருக்கிறார் இல்லையா?
ஆமாம், அந்த விவரங்களை தரப்போகின்றோம். மிக முக்கியமாக இந்த முறை ஹம்சி, தேர்தல்கள் வாக்களிப்பு நிலையங்கள் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி இருந்தது. வழமையாக எட்டு மணிக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்கும் தேர்தல்களுக்கு வாக்களிக்க முடியும் என்று இந்த முறை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி இருந்தது. காலை பொழுதிலே வாக்கெண்ணும் விதம் அப்படி இப்படி இருக்கும்போது மாலை பொழுதில் அதிகமாக அனைவரும் வாக்களித்து முடித்து விட்டிருக்கிறார்கள். தங்களுடைய ஒரு மாற்றத்தை நோக்கிய அல்லது மாற்றத்தை ஏற்படுத்த தங்கள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். எனவே அதற்கான உத்தியோகபூர்வ முடிவுகள் கிடைக்கும் வரை காத்திருக்கிறோம். ஓரளவுக்கு ஊர்ஜிதமாகி இருக்கிறது. மக்கள் இந்த விடயத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது எதிர்வரும் நாட்கள் பாராளுமன்றம் ஒரு மாற்றத்திற்குள்ளாக போகிறது. பெரும்பான்மை இல்லாத ஒரு கட்சியாக தன்னுடைய கன்னி பிரவேசத்தை ஆரம்பித்து இன்று நாட்டை ஆளக்கூடிய மக்களுக்காக ஒரு விடயத்தை செய்யக்கூடிய கட்சியாக தன்னுடைய கட்சியை வந்து பலப்படுத்த போகின்றார்கள்.
உண்மைதான். இதில் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது என்னவென்றால், எதை செய்ய போகிறார்கள், யார் எதை பிரித்துக் கொள்ளப் போகிறார்கள். இப்ப ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்தால் பிரதமராக யார் வரப்போகிறார்?
மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது.
சில நேரங்களில் ஒரு பெண் பிரதமராக இருக்கலாமோ என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது.
ஒருவேளை மொட்டு கட்சியிலிருந்து யாராவது வரக்கூடுமோ என்ற கேள்வியும் இருக்கிறது.
இல்ல, அப்படி இருக்க வாய்ப்பில்லை.
ஆஹ்
அது அந்தந்த கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய வரைமுறைகளை யாரும் தாண்ட போவது கிடையாது.
கட்டாயமாக.
ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவோடு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பிரதமராக வரலாம், மூன்றாவது பெண் பிரதமர் என்ற அந்த ஒரு பெருமையை அவர் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் பேசுகிறது. உறுதிப்படுத்த தகவல்கள் வரும் வரைக்கும் நாங்களும் அது வட்டார செய்தியாகவே உங்களுக்கு பகிர்வோம். அது இல்லாமல் இன்னும் ஒரு விடயம் சொல்ல வேண்டுமாக இருந்தால், எப்போதுமே வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு மாற்றத்தை எதிர்பார்த்து நல்ல மாற்றங்களை பெற்றவர்கள் சொல்கின்ற விடயம், தலைவன் மட்டுமல்ல, அந்த தலைவனுக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களும் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள்.
ம் ம் ம்
ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஒவ்வொரு வருடம் இந்த நாட்டை ஐந்து வருடத்துக்கு கொடுக்கிறோம், பழகுகிறோம், நாங்களும் அதற்கு பழகி போகிறோம். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றதுக்கு அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நடந்த அறகலையோடு மக்களுடைய புரட்சியும் மக்களுடைய எண்ணப்பாடும் மிக தெளிவாக முன்வைக்கப்பட்டது. மே ஒன்பதாம் திகதி பிரதமருடைய நீக்கமாக இருக்கலாம், பிறகு ஜூன் ஒன்பதாம் திகதி பஷீர் ராஜபக்ஷவினுடைய நீக்கமாக இருக்கலாம், பிறகு ஜூலை ஒன்பதாம் திகதி ஆஹ் ஜனாதிபதி மாளிகையை கைப்பற்றியதாக இருக்கலாம் என்று பல்வேறுபட்ட விவரங்கள் அடுத்தடுத்து நகர்ந்து கொண்டே இருந்தது. இப்பொழுது நாங்கள் மற்றும் ஒரு விருப்பு வாக்குக்கான முடிவை அறிவிக்கப் போகிறோம். இது
கம்பஹா மாவட்டத்தினுடைய விருப்பு வாக்குகளின் விவரம் ஹம்சி, அந்த விவரங்களை தருகின்றோம். இதில் Sajith Premadasa அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். பதினாறாயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க பன்னிரண்டாயிரத்து இருநூற்று பதினேழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்.
மீண்டும் அந்த முடிவு கம்பஹா மாவட்டத்தின் தேர்தல் மாவட்டத்தின் விருப்பு வாக்குகளுக்கான மொத்த முடிவு கிடைக்க பெற்றிருக்கிறது.
Sajith Premadasa பதினாறாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க பன்னிரண்டாயிரத்து இருநூற்றி பதினேழு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது இன்னும் ஒரு இரண்டு விஷயத்தை பேசிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன்.
ம்
ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் இம்முறை வாக்களிப்பதற்கான தகுதியை பெற்றிருந்தார்கள்.
ம்
இன்னும் ஒரு தேர்தல் மாவட்டம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. விருப்ப வாக்குகள் என்னவாக இருக்க போகிறது?
திருகோணமலை மாவட்டத்தினுடைய விருப்பு வாக்குகளின் விவரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது ஹம்சி. Sajith Premadasa அதிகமான வாக்குகளை விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். நான்காயிரத்து நூற்று பத்தொன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். இரண்டாவதாக அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார்.
மீண்டும் அந்த வாக்கு செய்தியை உங்களுக்கு தருகிறோம். திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நாலாயிரத்து நூற்று பத்தொன்பது வாக்குகளோடு Sajith Premadasa முன்னிலையிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளோடு அனுரகுமார திசாநாயக்க இரண்டாவது நிலையிலும் இருக்கிறார்கள். இதில் என்ன சொல்ல வந்தோம் என்றால், சொல்வதற்கு முன் மற்றும் ஒரு தேர்தல் முடிவு. இன்னும் இரண்டு தேர்தல் மாவட்டங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது விருப்பு வாக்குகளோடு. அதில் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
பொலனறுவை தேர்தல் மாவட்டத்தினுடைய விருப்பு வாக்குகளின் விவரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதில் அதிகமான வாக்குகளை Sajith Premadasa பெற்றிருக்கின்றார். ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகளை Sajith Premadasa பெற்றிருக்கின்றார். இரண்டாவதாக அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து நாற்பத்தொரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்.
இது பொலனறுவை தேர்தல் மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளுக்கான இறுதி முடிவாக இருக்கிறது. Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்று, அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்து நாற்பத்தி ஒன்று. இது இதுதான் சொல்ல வந்தேன் என்னென்றால், ஒரு கோடி எழுபத்தொரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் இம்முறை வாக்களிப்பதற்காக பதிவு செய்திருந்தார்கள்.
ம் கட்டாயமா.
அதில் ஒரு கோடியே அறுபத்தி ஆறாயிரம் பேர் வந்து தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்திருந்தார்கள். ஆகவே பார்க்க போனால் நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம், முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இங்கிருந்து வெளியில் போய்விட்டார்கள், இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்
ஆனால் தொண்ணூற்றி ஏழு வீதமானவர்கள் தங்களுடைய வாக்குகளை செல்லுபடியான வாக்குகளாக மாற்றியிருக்கிறார்கள்.
கிட்டத்தட்ட மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் பதிவாயிருக்கிறது ஹம்சி.
உண்மை. அதில் இப்போ இந்த விருப்பு வாக்கு என்பது எப்படி ஆஹ் ஆதிக்கம் செலுத்த போகுது என்றால், ஒரு பத்தாயிரம், இருபதினாயிரம், எழுபதினாயிரம், ஏன் ஒரு லட்சம் வரைக்கும் கூட முதல் இரண்டு வேட்பாளர்களுக்கு இடையில் வாக்கு வித்தியாசம் இருந்தால் அது இந்த விருப்பு வாக்கு மாற்றி எழுதும்.
ம்
சொல்வார்கள், அந்த கிரிக்கெட் விளையாடும் பொழுது ஆட்டம் இறுதி ஓவர் வரைக்கும் ஒரு அணியிடம் இருந்துச்சு, இறுதி ஓவரில் ஆறு பந்துகள் வீசுகின்ற நிலையில் ஆட்டம் தலைகீழாக மாறியது என்பது போன்று அனுரகுமார திசாநாயக்க பக்கத்தில் இருந்த அந்த காற்று சில நேரங்களில் ஒரு லட்சம் வித்தியாசமாக இருந்தால் சஜித் பிரேமதாசவுக்கு மாறி இருக்கக்கூடியதாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் அப்படி இல்லாமல் ஏற்கனவே அவர்கள் இருவருக்கும் இடையில் பதிமூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான விருப்ப வாக்குகளில் முதன்மை நிலை அடைந்திருக்கிறார் Sajith Premadasa. ஆனால் ஐயாயிரம் வாக்குகள் கூட ஒரு மாவட்டத்தில் பெரிதாக இரண்டு மூன்று மாவட்டங்களில் கிடைக்கவில்லை.
ம்
ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் விருப்பு வாக்குகளை அனைவரும் வழங்கவில்லை என்பதுதான் இங்கிருந்து உறுதியாகிறது.
ம்
அல்லது யார் அந்த முதன்மை நிலை மூன்று போட்டியாளர்கள் என்பதை எதிர்பார்க்காமல் விரும்பியவர்களுக்கு விருப்பு வாக்கை வழங்கியிருக்கு.
ம் இது ஒரு வித்தியாசமான முறை. எனக்கு பருவம் தெரிந்த காலத்தில் விருப்பு வாக்குகளை எண்ணுவது எனக்கு தெரிந்த முதலாவது தரம். உங்களுக்கு அப்படி அனுபவம் இருக்கிறதா?
இல்லை, இது வழக்கமாகவே அப்படி செய்வது.
ஆமா.
ஆனால் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலின் பொழுது அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் பெரும்பான்மையாக வாக்களித்ததன் காரணமாக அந்த விருப்ப வாக்குக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கவில்லை.
ம் தேவைப்படவில்லை.
ஆனால் இம்முறை வாக்குகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
விஜயதாச ராஜபக்சவாக இருக்கலாம், திலித் ஜெயவீரவாக இருக்கலாம், அதே நேரம் அரியநேந்திரனாக இருக்கலாம்.
ம்
இப்படி பல்வேறுபட்டவர்கள் வாக்குகளை சுவீகரித்ததன் காரணமாக முக்கியமான வேட்பாளர்களாக இன்று ஜனாதிபதியாக தேர்தல்கள் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்பட இருப்பவர் கூட ஐம்பது வீதத்தை தொடவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது.
ம் ம் இன்னும் ஏராளமான விடயங்களை தரப்போகின்றோம். தொடர்ச்சியாக கேபிட்டல் டிவியோடு இணைந்திருங்கள். அந்த ஹிட்ரிக்கான மூமெண்ட் என்று சொல்வார்கள். இறுதி தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம்.
A vote
கேபிட்டலின் சிறப்பு
for the future. Presidential Election twenty twenty-four. A vote for change. A vote for the future. Presidential Election twenty twenty-four. A vote for change. A vote for the future. Presidential Election twenty twenty-four. A vote for change. A vote for the future. Presidential Election twenty twenty-four.
கேபிட்டலின் சிறப்பு தேர்தல் ஒளிபரப்பிற்கு அனுசரணை வழங்கியது.
தனிகம தங்கக்கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
சூப்பர் போல் அபிவிருத்தி லுத்தர் சபையிடமிருந்து.
வெனிவெல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.